ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. தவத்திரு குருநாதர் ஆசியால் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு தக்காளி சாதம் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் துறையூர் மகாசித்தர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் சார்பாகவும் மற்றும் பிபிஎஸ் காய்கறி கடை அதிபர் திரு ராஜன். அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம்.
சண்முகக் கடவுள் போற்றி, சரவணத் துதித்தோய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி.
வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் ஞானவேல் வேல் முருகவேல் வேல் வேல் முருகவேல் வேல். வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் ஞானவேல் வேல் முருகவேல் வேல் வேல் முருகவேல் வேல்.
அப்பமுடன் அதிரசம் பொறிகடலை துவரை வடை அமுதுசை இமபுகவனும் ஆதிகேசவ லக்ஷ்மி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீரம் முழுது பொன் உலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி அகிராணிதன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கனமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிர் ஆடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே, சத்ரு சம்ஹார வேலே, சத்ரு சம்ஹார வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த.